மன்னாதி மன்னன் அத்தியாயம் 60. மக்கள் திலகம் எம்ஜிஆர், அவர் நிறுவிய இயக்கமான அதிமுக ஆகியவற்றின் 50 ஆண்டு நிறைவு மற்றும் அதிமுகவின் பல்வேறு அந்தரங்கங்கள், வளர்ச்சி, தோற்றம், நலிவு எல்லாவற்றையும் நாம் பார்த்து வருகிறோம். மன்னாதி மன்னனின் நிறைவு பகுதி இது. அதிமுகவில் எம்ஜிஆர் கடைபிடிக்காத ஒரு உத்தி இருக்கிறது. அதுதான் யூஸ் அண்ட் த்ரோ. காரியம் முடிந்ததும் கழற்றி விடுவது என்பது அரசியலிலே புதிது அல்ல. காலகாலமாக பார்த்து வருவதுதான். அன்றாட வாழ்க்கையில் கூட அதுதான் நடக்கிறது. ஆனால் அதிமுகவிலே எம்ஜிஆர் அந்த மாதிரியான ஒரு வழக்கத்தை கடைபிடிக்கவில்லை. அவர் அனைவரையுமே அரவணைத்து செல்ல விரும்பினார். தன்னோடு முரண்பட்டவர்களையும் சேர்த்து கொண்டார். ஜெயலலிதா அவர்கள் முழுக்க முழுக்க எம்ஜிஆர் பாணியை பின்பற்றாவிட்டாலும் பல நேரங்களில் தன்னோடு முரண்பட்டவர்களையும் அவர் சேர்த்து கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ்ஐ மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் டெல்லியிலே 2021 தேர்தலுக்கு முன்பு காக்க போட்டார், சந்திக்காமல் புறக்கணித்தார். அது பற்றி சென்னை விமான நிலையத்திலே ஓபிஎஸ்ஸிடம் நிருபர்கள் கேட்டபோது, எதையும் தாங்கும் எதையும் வேண்டும் என்று எங்களுக்கு அண்ணா சொல்லி தந்திருக்கிறார் என்று அவர் கூறினார். உண்மையில் அவர் கூறியவர் பகுத்தறிவு சிந்தனையாளர் லார்டு பைரன். அவர் பிரிட்டிஷ் அரசால் இங்கிலாந்துக்கு நாடு கடத்தப்பட்ட போது அந்த மாதிரி அவர் கூறினார். அதாவது டோவர் துறைமுகத்திலே என்னை நேசிப்போருக்கு ஒரு பெருமூச்சு, என்னை வெறுப்போருக்கு ஒரு புன்முறுவல், என்ன வந்தாலும் சரியே, எதையும் தாங்கும் எதையும் உண்டு. ஆங்கிலத்திலே பெரிய புலமை பெற்றிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் எதையும் தாங்கும் எதையும் என்கிற பைரனின் சொற்றொடரை பயன்படுத்தினார். எம்ஜிஆர் அவர்கள் உண்மையிலேயே எதையும் தாங்கும் இதயத்துடன் நடந்து கொண்டார். ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்படியான இதயம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த புதிய வழிகாட்டுதல் குழு அதிமுக நான் ஏற்கனவே போன அத்தியாயத்தில் கூறிய குழு அமைக்கப்பட்டும் எந்த புண்ணியமும் ஏற்படவில்லை. 2021 தேர்தல் வந்தது. தேர்தல் தோல்வியை பற்றி முந்தைய அத்தியாயத்தில் பார்த்தோம். இத்தனைக்கும் அந்த தேர்தலில் 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு, இவையெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றன. ஆனால் வன்னியருக்கான இடஒதுக்கீடு தென் மாவட்டங்களிலே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. எம்ஜிஆர் எப்போதுமே அந்த ஜாதி சமநிலையை அவர் கடைபிடித்தார். ஜெயலலிதா அவர்களும் அதே உத்தி தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த கொங்கு மண்டலத்தை சுற்றி இருக்கிற பகுதிகளில் தனக்கு வெற்றி, அதற்கான பாமகவின் உதவி, இப்படியான ஒரு கணக்கிலேயே தான் 2021 தேர்தலை கொண்டு சென்றார். தேர்தல் தோல்விக்கு பிறகு தோல்விக்கான முழு பொறுப்பையும் ஓபிஎஸ் தலையிலே சுமத்தி விட்டார்களே தவிர, அந்த தோல்வி ஏற்படுவதற்கான காரணங்களை எல்லாம் ஆராய்ந்தார்களா? அது இல்லை. இப்படியான சூழ்நிலையிலே மத்திய அரசு ஒரு 10% இடஒதுக்கீடு, பொருளாதார இடஒதுக்கீடு EWS கொண்டு வந்தது. அது தமிழ்நாட்டிலே அமல்படுத்தப்படவே இல்லை. காரணம் அந்த மாதிரியான பொருளாதார இடஒதுக்கீடு அந்த காலகட்டத்திலே எம்ஜிஆர் அவர்கள் முயற்சி செய்து பார்த்து அது சரியாக வராமல் போன ஒரு விஷயம்தான். வாக்கரசியலுக்காக பல்வேறு காலகட்டங்களிலே காங்கிரஸ் உட்பட தேசிய கட்சிகள் இந்த முயற்சி மேற்கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் நல்ல வேளையாக எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு தூரம் பணிந்து போயும் சர்வகட்சி கூட்டத்தை கூட்டும் போது அதற்கான எதிர்ப்பை பார்த்து அவர் பின்வாங்கிவிட்டார். சட்ட ஆலோசனை கேட்போம் என்று பதில் கூறி ஓபிஎஸ் அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள். நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும்போதே 91 முயற்சி செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனாலும் கூட அது தமிழ்நாட்டில் இன்று வரைக்கும் நடைமுறைக்கு வரவில்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் அந்த 2021 தேர்தல் தோல்வி அமைந்தது. அதிமுக கூட்டணியிலே பெரிய கூட்டணி அது. ஜெயலலிதா அவர்கள் அதற்கு முந்தைய தேர்தலில் கூட்டணி வேண்டாம் என்று முடிவெடுத்திருந்தார். நான் ஏற்கனவே கூறியபடி பாமக பாரதிய ஜனதா வேண்டவே வேண்டாம் என்று முடிவெடுத்திருந்தார். ஆனால் அதிமுக கூட்டணியிலே பாரதிய ஜனதா, பாமக இப்படியான கட்சிகள், திமுக கூட்டணியில் காங்கிரஸ், இடதுசாரிகள், புதிய தமிழகம் இப்படியான கட்சிகள். இந்த மாதிரி புதிய தமிழகம் கடைசியிலே எந்த கூட்டணியிலும் இடம்பெறாமல் ஒதுங்கி கொண்டது. இப்படியான சூழ்நிலையிலே அமித்ஷா அவர்களின் வருகை, அதிமுக தேர்தல் ஆலோசனை உயர்மட்ட குழு கூட்டம், அபராதம் செலுத்தி சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து விடுதலை, இப்படியான ஒரு பெரிய பரபரப்பு நிலவி 2021 அந்த தேர்தல் முடிவுகள் அமைந்தன. என் நண்பர் ஒருவர் இருக்கிறார். அவர் எல்லா கூட்டணிகளையும் பற்றி ஒரு கமெண்ட் அடிப்பார். பிடிக்க நினைத்தது என்னவோ பிள்ளையார் தான், ஆனால் நம்பிக்கை பாழாகிவிட்டது, தும்பிக்கை வாளாகிவிட்டது. இது அவர் அடிக்கிற கமெண்ட். காரணம் என்னவென்றால், அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும்போது எல்லாம் பெரிய ஜோராக இருக்கும். ஆனால் தேர்தல் முடிவு தோல்வியில் முடிந்து, தேர்தல் முடிவுகள் தோல்வியிலே முடிந்தால் ஏதாவது ஒன்றின் மீது பழி போட்டு கூட்டணி கட்சிகள் தப்பித்துக் கொள்வார்கள். அதிமுகவிலே ஒருவர் மீது ஒருவர் பழி போட்டார்கள். அதுதான் பெரிய வேடிக்கை. தோல்வி அனாதை, அதற்கு சொந்தம் கொண்டாடுவோர் யாருமே இல்லை. வெற்றிக்கு 1000 பேர் சொந்தக்காரர்கள். இதுதான் உண்மை. பொதுவாக அரசியல் கூட்டணிகளிலே அந்த இயற்கை கூட்டணி அதெல்லாம் இப்போது இல்லை. ஆர்ப்பாட்டம், போராட்டம் எல்லாவற்றிலும் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து இருக்க வேண்டும். அந்த நட்பு இருந்தால்தான் அந்த தொண்டர்களுக்கிடையே ஒருங்கிணைப்பு இருக்கும். பொது எதிரியை வீழ்த்துவதற்கு பலதரப்பட்ட கட்சிகள் பொது பதாகையின் கீழே ஒன்று கூடுவது ஒரு வானவில் கூட்டணி, ரெயின்போ அலையன்ஸ். இறுதி வரை எந்த முடிவுமே எட்டப்படாமல் தேர்தலுக்கு முன்பாக அவசர அவசரமாக ஒட்டு துணி கூட்டணி, ராக்டாக் அலையன்ஸ் என்று சொல்வார்கள், கதம்ப கூட்டணி என்று கௌரவமாக நீங்கள் சொல்லலாம். அது மனம் கிடையாது.
எப்போதாவது சூட்டிக்கொள்ள உதவுகிற கதம்ப மலர் சரம். கடைசியில அந்த கூட்டணி தோல்வியில் தான் முடியும். தொடர்ந்து பார்ப்பதுதான். மறைமுக கூட்டணி ஒன்று இருக்கிறது. வேண்டாத கட்சி ஆட்சியை பிடித்து விடக்கூடாது என்பதற்காக ஓட்டு பிரிப்பின் மூலமாக இன்னொரு கட்சியை வெற்றி பெற செய்வது. இப்போதெல்லாம் அதை பி டீம் என்று கௌரவமாக அழைக்கிறார்கள். கலைஞர் காலத்திலே ஒட்டு காங்கிரஸ் என்று அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். இப்படியான பல்வேறு பரிசோதனைகள் இந்தியாவிலேயே பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் 2021 தேர்தலிலே அந்த கடைசி நேர கூட்டணி அதிமுகவுக்கு உதவியாக இல்லை. இப்படி இம்முரண்பாடுகளின் ஒரு பெரிய மூட்டையாகவே காட்சி தந்தது. இன்றைய தேதி வரைக்குமே அதிமுக தொண்டர்களுக்கு பாரதிய ஜனதா உறவு என்பது ஒரு வகையிலே அது தொந்தரவாகத்தான் இருக்கிறது. காரணம், அதிமுகவே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா கட்சி தான். எம்ஜிஆர் காலத்திலே இந்த மத பிரச்சனைகளுக்குள் அவர் சிக்க மாட்டார். ஜெயலலிதா அவர்கள் வெளிப்படையாகவே அவர் மத பற்றாளராகத்தான் காட்டிக்கொண்டார், ஒரு ஆன்மீகவாதியாக காட்டிக்கொண்டார். குருவாயூர் கோவிலுக்கு யானை குட்டி பரிசு கொடுத்து இப்படியான ஒரு வரலாறு அவருக்கு இருக்கிறது. எனவே பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு போட்டு பயனில்லை என்று நினைப்பவர்கள் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் மேல்தட்டு மக்கள், இப்போ ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், இவர்கள் மத்தியிலே ஜெயலலிதாவுக்கு இருந்த ஒரு ஆதரவுக்கு அது ஒரு காரணம். ஆனால் அந்த ஆதரவை எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுகவால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. பாரதிய ஜனதாவை கூட்டணியில் சேர்த்ததன் மூலமாக ஏற்கனவே அவர்களிடம் இருந்த அந்த ஓட்டு வங்கி பாரதிய ஜனதாவுக்கு போக தொடங்கியது. இப்படியான ஒரு சூழலில் தான் இந்த ஜெயலலிதா ஃபார்முலா, இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் வகுத்தளித்த ஃபார்முலா, அதிலிருந்து விலகினார்கள். எனவே அந்த தேர்தல் கூட்டணி அந்த குழப்ப மேகங்கள் எல்லாம் ஒரு காலந்தப்பிய மழையாகத்தான் 2021 தேர்தலிலே மாறின. வாக்கு அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர் மொத்தமாக கெட்டு போனது. இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர் என்று அதிமுக அறிவிக்க, பாரதிய ஜனதா அது நாங்கள் கை காட்டும் நபர் தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்ல, உங்களுக்கு தான் தமிழகத்தில் கையே இல்லையே என்று அதிமுக தலைவர்களே கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதாவை பார்த்து கமெண்ட் அடிக்க, போட்டியே திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்று அது பெரிய சிரிப்பு வெடிகளை எல்லாம் கொளுத்தி போட்டார்கள். இப்படி எல்லாம் 2021 தேர்தல் நடந்தன. இரவு நேர டிவி விவாதங்களிலே ரொம்ப அனல் பறந்தது. கடைசியிலே ஏதோ ஒரு வகையான சமாதானம், அதெல்லாம் தேர்தல் காலத்திலே அது சரிப்பட்டு வரவில்லை. சசிகலாவை அதிமுக இணைக்கும் பேச்சுக்கே 100% இடமில்லை. இது எடப்பாடி பழனிசாமி கூறியது. அதாவது ஒரு ஓட்டு கூட சிதறக்கூடாது என்று வியூகம் வகுப்பவர்கள் தான் உண்மையான தலைவர்கள். சசிகலா, டிடிவி போன்றோரின் அந்த தென் மாவட்ட ஓட்டு வங்கி கடைசியில் அதிமுகவுக்கு ஒரு 30-40 தொகுதிகளிலே தோல்வியை தான் தந்தது. அது இன்று வரை நாம் பார்த்து தான் வருகிறோம். Anwar Raja, KC Palaniswami, Sasikala, TTV Dhinakaran இப்படி பல தலைவர்கள் ஓட்டு வங்கி வைத்திருக்கிறார்கள். அது எவ்வளவு சிறிய ஓட்டு வங்கியாக இருந்தாலும் சரிதான், அது வெற்றிக்கு மிக அவசியம். இது எம்ஜிஆர் அவர்கள் இதை உணர்ந்திருந்தார்கள், ஜெயலலிதா அவர்களும் உணர்ந்தார்கள். கடைசி நேரத்தில் கூட்டணி குழப்பங்களால் தான் அவர் கூட்டணி வேண்டாம் என்கிற முடிவுக்கு போனார். அதில் ஒரு அனுகூலம், 234 தொகுதிகளில் இரட்டையிலே நின்றது. அது ஒரு பெரிய அனுகூலமாக மாறியது.
ஆனால் அதிமுகவின் 2021 தலைமை அந்த மாதிரியான எந்த முடிவுக்கும் போக அதால் முடியவில்லை. ஒரு நிர்பந்த அரசியலிலே அது போய் மாட்டிக்கொண்டது என்பதுதான் உண்மை. ஆக ஒரு பக்கம் வழக்குகள், ஒரு பக்கம் தேர்தல் தோல்வி, அதிமுகவின் உரிமை குறித்து சசிகலா வழக்கை தொடர்ந்து நடத்துவார் என்கிற டிடிவி தினகரனின் அறிவிப்பு, டிடிவி தினகரன் தனி கட்சி துவங்கி அவர் குக்கர் சின்னம் பெற்று அது அதிமுக ஓட்டு வங்கியை பிரித்தது. இப்படியான ஒரு சூழல். வாக்கு அரசியலிலே வந்து கான்டெம்பரரி பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் என்று சொல்வார்கள். அதாவது இன்றைய கணக்கு, இன்றைக்கு வந்து வாக்காளர்கள் என்ன நினைக்கிறார்கள், எந்த இடத்திற்கு அவர்கள் போகிறார்கள், எப்படி வந்து நமது ஓட்டு வங்கி வந்து டிரான்ஸ்பர் ஆகிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். வெற்றியின் விளிம்பில் இருப்பவர்கள் கூட மரண பள்ளத்தாக்கில் விழுந்து விடுவார்கள். அதை நாம் பார்த்து தான் வருகிறோம். இந்த சமகால அரசியல் இயக்கவியலை புரிந்து கொள்ள எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் தவறினார்கள். அது அதிமுகவின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. அதிமுகவில் பல்வேறு கோஷ்டிகள் இருந்தாலும் எம்ஜிஆர் காலத்திலும் ஜெயலலிதா காலத்திலும் தேர்தல் என்று வரும்போது எல்லா கோஷ்டிகளும் ஒன்றாக இணைந்துதான் வேலை பார்க்கும். அதே போல பல்வேறு ஜாதிகளின் ஓட்டு வங்கி இருந்தது. முக்குலத்தோர்கள், கவுண்டர்கள், முத்தரையர்கள், அருந்ததியர்கள், இப்படி நீங்கள் பல்வேறு இனங்களை வந்து அதிமுகவின் ஆதரவு ஓட்டு வங்கியாக குறிக்கலாம். சிறுபான்மை மொழி சமூகத்தினரின் ஆதரவு இது பெருமளவு இருந்தது. நாம் சிறுபான்மையினர் என்று சொல்லும் போது மத சிறுபான்மையினரை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் மொழி சிறுபான்மையினரை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியான மொழி சிறுபான்மையினரின் ஓட்டு வங்கியை எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தொடர்ந்து பேணி வந்தார்கள். ஆனால் அந்த ஏதாவது பிழை ஏற்பட்டாலும் இந்த ஓட்டு வங்கி அதை சரி செய்துவிடும். இந்த 1000 ஓட்டு 2000 ஓட்டில் வெற்றி பெற்ற இடங்களை பார்த்தீர்கள் என்றால் இந்த ஓட்டு வங்கி அவர்களுக்கு பெரிய உதவியாக இருந்திருக்கும். ஆக இப்படியான ஒரு சூழல் தேர்தல் முடிந்த பிறகு பார்த்தால், நான் ஏற்கனவே போன அத்தியாயத்தில் கூறிய மாதிரி அதிமுக மீண்டும் ஒரு அக்னி பரீட்சைக்கு தயாரானது. அதாவது ஒற்றை ஓட்டு 2 பதவி, அதை எதிர்த்து வழக்குகள். திரு kcpalanisamy அவர்கள் போட்ட வழக்கே பல வழக்குகள் இன்னமும் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே 2022 அந்த தேர்தல் புள்ளி விவரங்களையாவது இவர்கள் பார்த்தார்களா? அதை வைத்து அந்த கோர்ஸ் கரெக்ஷன் என்று சொல்வார்கள். அதாவது அரசியலிலே நாம் ஒரு பாதையில் சென்று கொண்டே இருப்போம். அதிலே அவ்வப்போது நமக்கு எது தேவைப்படும் என்றால் அந்த பயணத்தின் திசை மாற்றம். இந்த திசை வழி பயணம் மாறிக்கொண்டேதான் இருக்கும். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் கோர்ஸ் கரெக்ஷன் என்று சொல்வார்கள். அதையெல்லாம் அதிமுக புரிந்து கொள்ளவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அப்படியான ஒரு பொலிட்டிக்கல் டயலாக், அப்படியான ஒரு டிஸ்கஷன் நடக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. ஜெயலலிதா அவர்கள் வெளிப்படையாக அப்படி பொலிட்டிக்கல் டிஸ்கஷன் செய்யாவிட்டாலும் எங்களை போன்ற பலரோடு கலந்து ஆலோசித்துக் கொண்டிருந்தார். அவர் குறைந்தபட்சம் ஒரு அந்தரங்க ஆலோசனையாவது நடக்கும். எம்ஜிஆர் அவர்கள் வெளிப்படையாகவே எல்லா கட்சி தலைவர்களோடும் உறவு வைத்திருந்தார். எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் செல்வார், அங்கு ஏதாவது கேட்பார். கலைஞர் அவர்களும் அப்படித்தான். ஆனால் அந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் கோர்ஸ் கரெக்ஷன் அதற்கு வந்து அதிமுக முயற்சியே செய்யவில்லை என்பது ஒரு பொன்விழா கண்டு பொன்விழா நிறைவு பெற்ற ஒரு கட்சிக்கு அழகல்ல என்பதை பலரும் எடுத்து கூறினோம் எல்லா டிவி விவாதங்களிலும். கேட்பதற்குத்தான் காதுகள் இல்லை என்று வரும்போது நாம் என்ன செய்ய முடியும்? ஆக 6 ஏப்ரல் 2021 நடந்த தேர்தல், அந்த கிட்டத்தட்ட நல்ல ஓட்டு சதவீதம் 72.81, அதாவது 73% ஓட்டு. 73% ஓட்டு என்றால் அதிமுகவின் ஓட்டு என்பது பொதுவாக தமிழ்நாடு முழுவதும் சராசரியாக இருக்கும். ஆனால் இங்கு என்ன ஆயிற்று என்றால் பாமக ஓட்டு வங்கி அதிகம் உள்ள பகுதிகளில், அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல சேலம், இது போன்ற பகுதிகளில் அதிமுக கூட்டணிக்கு கிடைத்த ஓட்டு வங்கி, தென் மாவட்டங்களிலே அதிமுக கூட்டணிக்கு கிடைத்த ஓட்டு வங்கி, இந்த ரெண்டு கடையிலே பெரிய வித்தியாசம் இருந்தது. அதாவது தமிழகம் தழுவிய கட்சியாக இருந்த அதிமுகவை ஒரு மண்டலம் தழுவிய கட்சியாக மாற்றிய பெருமை என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் தான் சேரும் என்றுதான் நான் நினைக்கிறேன். இப்படி இருக்கும்போது திமுகவின் மொத்த ஓட்டு வங்கி அந்த தேர்தலில் 37.7% தான். ஒரு வகையில் பார்த்தால் அது குறைவுதான். ஆனாலும் 2006 பார்த்தால் அது மிக அதிகம். அதுபோல அதிமுக 40.8% 2018 வாங்கியிருந்தது. 2016. ஏனென்றால் 234 தொகுதிகளில் இரட்டை இலை நின்றதால் 40.8% 2016 ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டம். அப்படி என்றால் அதிமுகவின் சராசரி ஓட்டு என்பது தனிப்பட்ட முறையில் 234 இரட்டை இலை நின்றால் 40 முதல் 42% வரை அதிமுகவுக்கு ஓட்டு கிடைக்க வேண்டும். 100 பேரை எடுத்துக்கொண்டால் 40 முதல் 42 பேர் இரட்டை இலைக்கு ஓட்டு போட தயாராக இருக்கிறார்கள். இது 2016 நிலவரம். ஆனால் அதிமுக இதே மாதிரி அதிமுக மிக குறைந்த இடங்களிலே போட்டி போட்ட 2001 தேர்தலை எடுக்கலாம். அதுல 31.4%, 132 இடங்கள் வெற்றி பெற்றார்கள். 144 இடங்களிலே போட்டி போட்டு 132 இடங்களிலே வெற்றி பெற்றது. 31.4% தான். காரணம் அதிமுக ஓட்டு பிற கூட்டணி கட்சிகளுக்கு போனது. இப்படி திமுக ஓட்டு வங்கியும் நாம் இப்படி பார்த்தால் அவருடைய ஓட்டு வங்கி கிட்டத்தட்ட 35, 36 இந்த ஓட்டு சதவீதம் தான். கூட்டணி கட்சிகளை சேர்க்கும் போது இந்த வெற்றி வாய்ப்பு மாறுகிறது. திமுக தனித்து போட்டியிட்டதெல்லாம் ரொம்ப பழைய காலத்திலே 2014 காலகட்டத்தை வேண்டுமானால் அது கூட கூட்டணி இருந்தது. இருந்தாலும் அதிமுக தனித்து போட்டியிட்டு அந்த வாக்கு வங்கியை நிரூபித்த மாதிரி திமுக நிரூபிக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆக திமுகவை பொறுத்தவரையில் 173 இடங்களில் போட்டியிட்டு ஓட் ஷேர் அவர்களது ஓட் ஷேர் அப்படியே மெயின்டைன் செய்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிமுகவை பொறுத்தவரையிலே ஒரு பகுதியிலே அவர்கள் பாமகவின் அந்த ஓட்டு வங்கி, பாரதிய ஜனதாவின் ஓட்டு வங்கி ஆகியவற்றோடு சேர்த்து கிட்டத்தட்ட 60-65 தொகுதிகளில் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. ஆனாலும் ஆட்சி அமைக்கிற வாய்ப்பை இழந்தார். இப்படியான நிலைமையிலே திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வரிசையாக ரெய்டுகள், இந்த மாதிரியான ஒரு ரெய்டுகள் எல்லாம் எம்ஜிஆர் காலத்தில் கிடையவே கிடையாது.
திமுக ஆட்சி காலத்திலே அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மீது தொடர்ந்து ரெய்டுகள், அதை ஒட்டி அவர்களது ஆதரவாளர்கள் மற்றும் அவர்களுக்கு தேர்தல் நேரங்களிலே உதவி செய்பவர்கள் அவர்களெல்லாம் முடங்கி போனார்கள். 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு சூழல் வந்தது. அதிலே அதிமுக பெரிய தோல்வி அடைந்தது. விடுபட்ட 9 மாவட்ட உள்ளாட்சி தேர்தல்கள், அதிலும் அதிமுக பெரிய தோல்வி அடைந்தது. இப்படியான சூழ்நிலையில்தான் அதிமுகவில் மீண்டும் ஒற்றை தலைமை இரட்டை தலைமை பிரச்சனையை கிளப்பினார்கள். 2021 கடைசியிலே 2 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது குறித்த வழக்குகள் எல்லாம் நிலுவையிலே இருக்கும்போது, kc palanisamy போட்ட வழக்கு உட்பட எல்லாமே நிலுவையிலே இருக்கும்போது 2022 ஜூன் மாதம் மீண்டும் ஒற்றை தலைமை வேண்டும் என்கிற பிரச்சனை கிளப்பப்பட்டது. அதிலே அதிமுக மீண்டும் ஒரு முறை பிளவுபட்டது. அதாவது அதிமுகவின் ஒரு பொதுக்குழு, அந்த பொதுக்குழு 2022 ஜூலை மாதம் 11ஆம் தேதி அது இடைக்கால பொதுச் செயலாளர் என்று எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்தது. இடைக்கால பொதுச் செயலாளர் என்கிற பதவியை அதிமுக அமைப்பு சட்டத்தில் இருக்கிறதா? இல்லை. ஆனால் பொதுச் செயலாளர் என்கிற பதவி இருக்கிறது. பொதுச் செயலாளராக யாரை வைத்திருந்தார்கள்? இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா இருந்த இடத்தில் யாரையுமே நாங்கள் பொதுச் செயலாளராக வைத்து பார்க்க விரும்பவில்லை என்று கூறித்தான் 2017 பொதுச் செயலாளர் பதவியை ஒழித்தார்கள். ஆனால் இப்போது அதே இடத்திற்கு எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்தார்கள். உடனடியாக வழக்குகள், ஓபிஎஸ் போட்ட வழக்கு, மற்றவர்கள் போட்ட வழக்கு என்று தொடர்ந்து வழக்குகளிலே மாறி மாறி தீர்ப்பு வந்தது. கடைசியாக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையிலே இருக்கிறது. அதை வைத்து ஜெயலலிதா அவர்கள் பசும்பொன் தேவருக்கு அணிவிக்க கொடுத்த தங்க கவசத்தை கூட அதிமுகவால் பெற முடியாமல் போனது. அதெல்லாம் பெரிய வேதனை. அப்படியான ஒரு சூழலில் அதிமுகவின் தலையெழுத்து என்பது இன்றைய தேதிக்கு உச்சநீதிமன்றத்தின் கைகளிலே இருக்கிறது. இந்த அத்தியாயத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற இன்னும் அடுத்த சில நாட்களில், அதாவது நவம்பர் மாதம் 21ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தின் வாய்தா வர இருக்கிறது. அதில் நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கப் போகிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் அதிமுகவின் அந்த போக்கை, அதிமுகவின் பழைய பெருமையை அது மீட்டு கொண்டு வருமா, இதிலே சந்தேகம் இருக்கிறது. காரணம், 2017 செப்டம்பர் மாதம் என்ன முடிவு எடுக்கப்பட்டதோ அதுதான் தேர்தல் ஆணைய பதிவேடுகளில் இருக்கிறது. அதுபடி அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி கிடையாது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி. அந்த பதவி காலம் 5 வருடம். 2022 செப்டம்பரோடு முடிவடைந்து விட்டது. அதாவது கிட்டத்தட்ட 1.5 மாதத்திற்கு முன்பே அது முடிவடைந்து விட்டது. அதற்கு பிறகு நடந்த பொதுக்குழு எல்லாமே தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெறவில்லை. பல்வேறு வழக்குகளிலே பல்வேறு நீதிமன்றங்களிலே இருக்கிறது.
ஆக 2021 கடைசியிலே நடந்த ஜனநாயக முறைப்படி நடந்த தேர்தல், அதிலே வந்து அதிமுக உருவாவதற்கு ஒரு வகையிலே வந்து இரத்த காயத்தோடு நின்ற ஓம்புடி பிரசாத் எல்லாம் கூட தாக்கப்பட்டார். வேட்புமனு வாங்க சென்றவர்கள் கூட தாக்கப்பட்டார்கள். அது குறித்த வழக்கும் வந்து நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது. நீதிபதி முன்னாலே போய் அவர் புகார் கொடுத்தார். இப்படியெல்லாம் நடந்து முடிந்த ஒரு தேர்தல் கூத்து உட்கட்சி ஜனநாயகம் என்பது அவ்வளவு தூரம் மோசமாக இருந்ததை நான் பார்த்ததே கிடையாது. அந்த தேர்தலும் இன்னமும் வந்து தேர்தல் ஆணையத்திலே அங்கீகாரம் பெறவில்லை. அதற்கு பிறகு நடந்த எல்லா பொதுக்குழுவும், 2 பொதுக்குழு, ஓபிஎஸ் ஓபிஎஸ் கலந்து கொண்ட ஒரு பொதுக்குழு, ஓபிஎஸ் கலந்து கொள்ளாத ஒரு பொதுக்குழு, அதிமுகவின் தலைமை கழகம் பூட்டப்பட்டது, மீண்டும் திறக்கப்பட்டது. இப்படியான ஒரு வரலாற்று பின்னணியோடு இந்த 2022 என்பது அதிமுகவுக்கு சோதனை ஆண்டு. ஆனால் அது அதிமுகவின் பொன் விழா நிறைவு ஆண்டு. அதிமுகவின் பொன் விழா நிறைவு என்பது எவ்வளவோ கோலாகலமாக கொண்டாடப்பட வேண்டிய விழா. கடைசியிலே அவரவர்கள் குழுக்களாக பிரிந்து பிரிந்து நடத்தினார்கள். எம்ஜிஆரின் ஆன்மாவுக்கும் ஜெயலலிதாவின் புகழுக்கும் இது பெருமை சேர்ப்பது அல்ல. அதிமுக என்கிற கட்சி ஒற்றுமையோடு இருந்து தமிழகத்தை வழிநடத்த வேண்டிய கட்சி. திமுகவுக்கு மாற்றாக திமுக ஆட்சி மீது எப்போதெல்லாம் அதிருப்தி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுக ஆட்சியில் எப்போதெல்லாம் அதிருப்தி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அதிமுகவுக்கு மாற்று திமுக. இப்படி தேசிய கட்சிகளை தமிழ்நாட்டுக்குள் வரவிடாமல் 1967 இன்று வரை வந்து தமிழக அரசியல் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய தேதிக்கு பாரதிய ஜனதா திமுகவின் நாங்கள் முதல் எதிரி நாங்கள் தான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதிமுக பிரதான எதிர்கட்சி. ஆனால் அந்த பிரதான எதிர்கட்சியே சட்டமன்றத்தை புறக்கணிக்கிறது. சட்டமன்றத்திலே வந்து எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வத்தால் 2 ஆணையங்கள், இந்த 2 ஆணையங்களும் வந்து அதிமுக அரசை குற்றம் சொல்கின்றன. ஆறுமுகசாமி ஆணையமும் அருணா ஜெகதீசன் ஆணையமும். அந்த அறிக்கை சமர்ப்பிக்கும் போது கூட அதிமுக சட்டமன்றத்தில் இல்லை. சட்டமன்றத்தில் இருந்த ஓ பன்னீர்செல்வம் உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் அமைதி காத்தனர். இப்படியான ஒரு துர்பாக்கியமான துரதிருஷ்டமான ஒரு நிலையில் அதிமுகவின் பொன்விழா ஆண்டு நிறைவு. வருத்தத்தோடு தான் நான் இதை பதிவு செய்கிறேன். இனிமேலாவது அதிமுக தன் திசைவெளி பயணத்தை மாற்ற வேண்டும். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றிருக்கிற அனைவரையும் ஒருங்கிணைத்து அனைவருக்கும் என்ன மனக்குறைகள் இருக்கின்றனவோ அத்தனையும் தீர்த்து அதிமுக பழையபடி மன்னாதி மன்னன் எம்ஜிஆரின் புகழ் பரப்புகின்ற ஒரு இயக்கமாக மாற வேண்டும். இதுவே மூத்த பத்திரிகையாளனாக எனது விருப்பம். இந்த நிகழ்ச்சி இத்தோடு நிறைவு பெற்றது. ஆனாலும் இன்னும் சொல்ல வேண்டிய செய்திகள் ஏராளமாக இருக்கின்றன. இவ்வளவு பெரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்த அருமை நண்பர் kc palanisamy அதிமுகவின் முன்னாள் எம்பி அவர்களுக்கு எனது இதயமார்ந்த நன்றி. வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.